நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் காமாச்சூர கிராமம் ராமலிங்கம்பட்டி தோட்டத்து சாலையில் இருக்க பேரு என் பேரு டி விவேகானந்தன் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோழி வளர்த்துனேன் கோழி வளர்த்தது வந்து அந்த கோழி வித்துட்டு ரெண்டு ஆடு வாங்கி வளர்த்த ஆரம்பிச்சோங்க இப்ப மூணு வருஷம் ஆகுது அந்த ரெண்டு ஆடு ஃபர்ஸ்ட் வாங்கினது வாங்கி முடித்தோடனே அப்படியே ரெண்டு ஆடை வச்சே அப்படியே உற்பத்தி பண்ணி மறுக்க விட்டு கடாக்கட்டியில விட்டு வித்துட்டு குட்டியை மட்டும் வளர்த்தி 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 அப்படியே இப்போ ஆடு பஞ்சாய் இருபது ஆடு பக்கம் இருக்குங்க ஏதாவது செலவுனா திடீர்னு திடீர்னு செலவு இப்போ குட்டிகள் வந்து இப்ப பத்தாடுக்குன்னா ஆடுக்குன்னா ரெண்டு இருபது குட்டி போடுதுங்க ஆறு மாச பிறகு குட்டி ஏழு மாசம் எட்டு மாசத்துல வியாபாரம் பாக்கலாம் குட்டிகளை கெடா குட்டிகளா வித்துருவோம் வித்துட்டா என்ன மசோம்னா வருமானம் ஒரு போகத்துக்கு பத்து குட்டி பத்தஞ்சி ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு என்ன மந்தா ஒரு லட்சம் வருமானம் வரும் இதுக்கு தீனி எல்லாம் தீனி வந்து நாங்க வந்து கொஞ்சமா மேய்க்கிறதுங்க மேய்ச்சலுக்கு விடுறது தான் பூவா ம புல்லு இருக்கு அதை அறுத்து போட்டுக்குவோம் மேய்ச்சலுக்கு கொஞ்ச நேரம் காட்டுக்குள்ளே விட்டுக்குவோங்க விட்டுட்டு அப்படியே ரெண்டு மூணு வருஷமா உழந்துருக்கு காலையில இருந்து என்னென்ன இது கொடுக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கு காலையில அதுதான் பத்து எட்டு மணி ஒன்போது மணிக்கு மேல மேய்ச்சலுக்கு தான் விடுவோம் விட்டுட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மேய்ச்சணும்னா பன்னெண்டு மணிக்கு கொண்டு அடைச்சிடுவோம் அடுத்து வந்து மூணு மணி நாலு மணிக்கு ஓட்டுவோம் மேய்ச்சலுக்கு மேலும் மேய்ச்சுக்கு போயிட்டு ஏழு மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு வருவோம் இடையில தண்ணி குடிப்பீங்க தண்ணி அதான் மேய்ச்சிட்டு வந்தோட தண்ணி தண்ணி என்னன்னா கரைசல் போடுவீங்களா புண்ணாக்கு இல்லைங்க நாங்க மெடியா அந்த அரிசி கூழ் மாதிரி அரைச்சிட்டு கூழ் மாதிரி மக்காச்சுல மாவு இதை கலந்து ஒரு பேசல இருந்தா கலந்து வச்சிருவோம் கலந்து வச்சிருவோம் காலையில காய்ச்சி அது அப்பமா அவுத்துறோம்னா போய் குடிச்சிருவோம் சாயந்திரம் மேய்ஞ்சிட்டு வந்து குடிச்சுக்கும் இப்ப வெளியில ஓட்டும் போது இப்ப அடைச்சிட்டு போகும்போது ஒரு தண்ணி குடிச்சிட்டு போகுங்க அடுத்து வந்து மேஞ்சிட்டு வந்தேன் அவ்வளவுதான் செலவுங்கிறது இல்லைங்க சைடு சைடு மாதிரி நம்ம தேவைக்கு அப்பப்ப பாத்துக்கலாம் ஆமா தேவைக்கு பாத்துக்கலாம் செலவு தீர்த்துக்க உடனே செலவுனா ஒரு கிடாக்கிட்டே இருக்குதுன்னா ஐயாயிரம் ரூபாய் இப்ப இது எது ஆஸ்பத்திரிக்கு எது நோய் அந்த மாதிரி நோய் வந்து நான் ரெண்டு மாசத்துக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பத்திரி போய் கீரி மருந்து கழிச்சல் நோய் மருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க வீட்டுல ஸ்டாக் வச்சிருக்கேன் ஊசி எல்லாம் நீங்களே போட்டுக்கீங்களா ஊசி நான் போடுவேன் மருந்து கீர்பூச்சி மருந்து ரெண்டு மாசம் கொடுக்க ஆடுகளுக்கு ஆடு குட்டிகளுக்கு அவங்களே சொல்லி கொடுக்கறாங்க குட்டிக்கு தின்னமல்லி இளங்குட்டிக்கு ஆடுக்கு தினமில்லனு அது மாதிரி அவங்களே சிரிஞ்சு எல்லாம் கொடுப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மாசம் கொடுக்க கீர்பூச்சி மருந்து களி இது கழிச்சல் இது ஆகுதுன்னா அதுக்கு மருந்து உயிருவாங்க இதுக்கு தாது உப்பு கட்டின்னு ஒண்ணு செரிமான சக்தி குடுக்குமா பசி எடுக்குமா தண்ணி தீவன அந்த மாதிரி நம்ம இதுல கேட்டு கால்நடை மருத்துவ அந்த இருக்குல்ல அதுல தாதுப்பு குடுங்கனேன்னு வாங்கிட்டு வந்து நல்ல பெரிய கட்டி மாதிரி இருக்கும் அதை வாங்கி அங்கனாங்கன்னா ரெண்டு மூணு தொங்க விட்டுருங்க ஒரு குச்சியில கட்டி அது போய் போய் அங்கே அத நக்கி சாப்பிடுமா அப்ப அங்க நல்ல செரிமான சக்தி பசியெல்லாம் எடுக்குமா அது நல்லா சரிங்க ஒண்ணு